ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது புதன்கிழமை காலையில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக காலையிலே சமையலில் இறங்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி மீன் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அதை எடுத்து இன்றைக்கி பாறை மீன் போட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல், காலை டிஃபன் இட்லியும் தேங்காய் சட்னியும் பசங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு பாப்பாவுக்கு மட்டும் சைட் டிஷ்ஷாக முட்டை பொடிமா செஞ்சு கொடுத்துட்டேங்க. ஒரு வழியாக சூப்பராக இன்றைக்கி லஞ்சை ஒரு புடி பிடிச்சி நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை தான் செஞ்சுருந்தேன். இது உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து கடாயில் நல்லா வறுத்துருங்க. இது கூட தேங்காய், துருவிய வெல்லம் இதெல்லாமே சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பரான பூரணம் ரெடி ஆகிடும். வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி மாவை பிசைஞ்சு உள்ளே ஸ்டஃப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. நான் எந்தெந்த ஷேப்லலாம் செய்யணுமோ எல்லா ஷேப்லையும் ஒரு வழியாக செஞ்சுட்டு பத்தாததுக்கு இலையில கூட வச்சு எடுத்தாச்சு. இன்றைக்கான டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். உடச்ச தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கணும்னா அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும்.